வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய ஒரு காவேரியைப் போல அத்தியாயம் ஒன்பது. திடுக்கிட்டு விழித்து எழுந்து உட்கார்ந்தாள் காவேரி. பொழுது விடிந்து வெகு நேரமாகிவிட்டதை உணர்ந்து பரபரப்புடன் குளியலறைக்கு விரைந்தாள். சனி ஞாயிறு இரு தினங்களுக்கு பள்ளிக்கூட விடுமுறை நாட்கள். அவளுக்கு ஓய்வு நாட்கள். ஆனால் வீட்டில் தங்கியிருக்க வேண்டிய அந்த நாட்களிலும் அவளுக்கு அதிகப்படியான வேலைகள் இருந்தன. வாரம் முழுவதும் வீட்டை கவனிக்கும் பொறுப்பு தன் தலையில் சுமத்தப்பட்டு விட்டதாக அடிக்கடி பொறுமிக் கொண்டிருந்த யசோதா அந்த இரு நாட்களையும் தன்னுடைய ஓய்வு நாட்களாக்கி கொண்டு விட்டிருந்தாள். வேகமாக பல் துலக்கி முகத்தை கழுவி முடியை சீராக்கி கொண்டு ட்ரெஸ்ஸிங் கவுனின் நாடாவை இழுத்து இடுப்பில் இறுக்கி கட்டி கொண்டு அவள் சமையலறைக்குள் நுழையும் முன் யசோதா பேண்ட் சட்டை, கம்பளி ஜெர்சி, தலையில் நைலான் டூக் மப்ளர் என்ற அலங்காரத்தில் தோளில் பையுடன் வெளியே கிளம்ப ஆயத்தமாக்கி விட்டிருந்தாள். இஞ்சி பூண்டு தைம் இலைகள் என்ற கலவை மணத்தை அறைக்குள் நிரப்பியபடி அருகிலிருந்த மேஜை மீது பீங்கான் கிண்ணத்தில் தக்காளி சட்னியில் கோலா உருண்டைகள் ஊறிக்கொண்டிருப்பதைக் கண்டாள். சனிக்கிழமை பெருமாள் சாமியை கும்பிடும் நான் மா மாமிசத்தை கையால் தொடமாட்டேன்னு நீ சொ சொல் சொல்லுவேன்னுட்டு விடிய காலையிலே எனக்கும் உன் அண்ணனுக்கும் கொத்துக்கறியிலே கபாப் பண்ணி வச்சுட்டேன். ஆறினதும் அதை எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே லீனாவை வைக்க சொல். நாங்கள் வீட்டுக்கு வர ஒரு சமயம் நேரமானாலும் ஆகும் என்று உத்தரவிட்ட வண்ணம் வெளியே போக திரும்பினாள். அதற்குள் பாதி வேளையில் கடையை வேலையாட்கள் வசம் ஒப்படைத்துவிட்டு மனைவியை கூட்டிக் கொண்டு கடை தெருவில் விட காருடன் வந்து தெருவில் காத்து கொண்டிருந்த லோகேந்திரன் காரின் ஊதுகுழலை எரிச்சலுடன் அழுத்தி கொண்டிருந்தான். இதோ வந்துட்டே இருக்கேன் உரத்த குரலில் கூவியபடி யசோதா குதிகால் உயரமான காலணிகளில் பாதங்களை அவசரமாக திணித்து கொண்டு ஓட்டமும் நடையுமாக தோட்டத்தை கடந்து தெருவுக்குள் மறைந்து போனாள். அவளது செலவுக்கு என்று கணவன் வாரந்தோறும் முப்பது ராண்டுகளை தந்து கொண்டிருந்தான். அதை அத்தனையையும் அவள் வெஸ்ட் ஸ்ட்ரீட்டிலிருந்த வெள்ளைக்காரர்கள் கடையில் உதறிவிட்டு வரத்தான் வேகமாக ஓடிக்கொண்டிருந்தாள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் யசோதாவுக்கு காலை வேளையில் கடை தெருவை சுற்றி வலம் வருவது ஒரு பெரும் பொழுதுபோக்கு. இரவு தன் கணவனுடன் பின்னிரவு காட்சிக்கு சினிமாவுக்கு புறப்பட்டு விடுவாள். ஞாயிற்றுக்கிழமை அவள் காலை பத்து மணிக்கு மேல்தான் எழுந்திருப்பது வழக்கம். பெரிய அண்ணன் உயிருடன் இருந்தபோது அவரிடம் இருந்த பயத்தினால் அவள் தன் பழக்க வழக்கங்களை பகிரங்கப்படுத்தி கொண்டதில்லை. ஓரளவு மரியாதையுடன் பழக முயன்றாள். அவர் மறைந்ததும் ஓரக்தி நோயாளிவிட்டதும் கடையும் அந்த வீடும் லோகேந்திரனுக்கு சொந்தமாக்கிவிட்டதும் அவள் தன் சுய உருவத்தை பளீரென்று வெளிப்படுத்த துவங்கிவிட்டிருந்தாள். ஓரக்தியை புழுவாக மதித்து உதாசீனப்படுத்தினாள். நாத்தனார் காவேரியை அவளுக்கு கட்டோடு பிடிக்கவில்லை. எவனையாவது கட்டி கொண்டு வீட்டை விட்டு கிளம்ப மாட்டாளோ இந்த மகராசி, நமக்கு பெரும் விலங்காக கழுத்தில் ஏற்றிவிட்ட கல் போல என்று பலமுறை காவேரியின் காது பட தன் கணவனிடம் கடுத்து கொண்டிருக்கிறாள். கர்வம், பொறாமை, ஆத்திரம் என்ற பல கெட்ட குணங்களுக்கும் இருப்பிடம் யசோதா என்ற அளவில் அவள் மிகவும் மாறிவிட்டிருந்தாள். அவளுடன் தனியே அந்த வீட்டில் சௌந்தர்யானி குணமாக்கி திரும்பும் வரை எப்படிதான் சமாளிக்கப் போகிறோமோ என்ற எண்ணி கவலையுடன் தெருவை நோக்கியிருந்த ஜன்னல் வழியே வெறித்து கொண்டு நின்றாள் காவேரி. கோச்சான், நான் டீ கெட்டிலே போடுறேன். ரொட்டியை சுட்டு மேஜை மேல் தயாராக வைக்கிறேன். நீங்கள் சீக்கிரம் குளிச்சுட்டு ஆஸ்பத்திரிக்கு போக தயாராகுங்க. உங்கள் பெரிய அண்ணி எப்படி இருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு வர வேண்டாமா? உள்ளே லீனா கேட்டாள். அவளுக்கு வீட்டு எஜமானியை பற்றி இருந்த அக்கறை நெருங்கிய உறவினரான யசோதாவுக்கு இல்லையே. சின்ன எஜமானி இன்னைக்கு கடைக்கு போவது அவசியமா? ஓரக்தியை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாம ஊர் சுத்த கிளம்பிட்டாங்களே. ச்சே, நான் இப்படி ஒரு பெண்ணை பார்த்ததில்லை. உங்க வீட்டுக்கு வேலைக்கு வருமுன் ஒரு வெள்ளைக்காரர் வீட்டில் வேலை பார்த்தேன். அந்த குடும்பத்தினரும் ரொம்ப ஒற்றுமையாக இருந்தாங்க. வெள்ளையரை விட இந்தியர்கள் குடும்ப பாசம் அதிகமுள்ளவங்கன்னு என்கிறார்களே, ஆனால் இங்கே அதை காணலையே. இது மாதிரி எங்கள் இனத்திலே நடக்கவே நடக்காது. வீட்டுக்கு பெரியவரை பெரியவளை இளைய பெண்கள் ரொம்ப மரியாதையாக நடத்துவாங்க. இப்படி ஒரு அசட்டை பண்ணினா ஒரு கொலையே விழுந்துடும். அப்படி எங்கள் ஆண்கள் கோபம் கொண்டு விடுவாங்க இம் என்று பெருமூச்சிருந்தபடி ஆங்கிலமும் சூலுவும் கலந்த மொழியில் படபடத்தாள் லீனா. இதையெல்லாம் விட்டு தள்ளு, வீட்டை கவனிச்சுக்கோ, நான் சீக்கிரம் கிளம்புறேன் என்றாள் காவேரி. கோச்சான், நீங்க இன்னைக்கு சமையலை பத்தி கவலைப்படாதீங்க. உங்களை போல சமைக்க பெரிய எஜமானி கத்து கொடுத்திருக்கிறாங்களே. சாதம் வடித்து ரசம் வச்சு அப்பளம் பொரிச்சு வைக்கிறேன். வீட்டை சுத்தப்படுத்தி துணி துவைச்சு காய வச்சு பெட்டி போட்டு அலமாரியில் அடுக்கி வ விடுறேன். அமைதியா கடவுளை வேண்டிக்கிட்டு நீங்க ஆஸ்பத்திரி போயிட்டு வாங்க ஆறுதலாக சொன்னாள். நன்றி உணர்வில் உள்ளம் கரைந்து போனாள் காவேரி. Thank you Leena, உன்னை போல ஒரு வேலையால் ஊர் முழுவதும் தேடினாலும் கிடைக்காது. அதுவரை நாங்கள் ரொம்ப பாக்கியசாலி என்று புகழ்ந்துவிட்டு வெளியே கிளம்ப ஆயத்தம் செய்யலானாள்.
இன்டென்சிவ் கேர் யூனிட்டில் இருந்த சௌந்தரி அருகில் அவளால் போக முடியவில்லை. வெளியில் இருந்தபடியே கண்ணாடி தடுப்பு வழியே இன்னமும் மயக்கமாக படுத்திருந்தவளை பார்த்துவிட்டு வராந்தாவில் மேலும் கீழும் நடந்தபடி தவித்து கொண்டிருந்தாள். அது சமயம் வெளியே அந்த யூனிட்டின் நர்ஸ் காவேரிக்கு தெரிந்தவள். அருகில் வந்து அவளது கரத்தை ஆதரவுடன் பிடித்து அமுக்கினாள். காலையில் ஸ்பெஷலிஸ்ட் வந்திருந்தார். நேற்று இருந்ததை விட இப்போது தேவலை என்று திருப்தி தெரிவித்துவிட்டு போயிருக்கிறார். கவலைப்படாதே, குணமாக்கி வீட்டுக்கு வந்துடுவாங்க என்று அடிக்குரலில் ஆறுதல் சொல்லிவிட்டு உள்ளே போய்விட்டாள். நம்பிக்கையும் சந்தேகமும் மாறி மாறி மனதை குழப்ப கவலையுடன் அவள் வெகு நேரம் வராந்தா வராந்தாவிலேயே ஒரு தூண் மீது சாய்ந்து கொண்டு நின்றாள். பின்னர் வேறு வழியின்றி வீட்டுக்கு கிளம்பினாள். கேட்டை தாண்டி கொண்டு வெளியே வந்தவளுக்கு மிக்க வியப்பாக இருந்தது. சொல்லி வைத்தாற் போல தாமோதரன் அவளை வீட்டுக்கு அழைத்து போக காருடன் தெருவின் ஓரத்தில் அவளுக்காக காத்து கொண்டிருந்தான். நீங்க வந்து என்று அவள் தடுமாறும் முன் அவன் பேசினான். உன்னை வீட்டுக்கு பத்திரமாக அழைத்து போகத்தான் வந்து காத்திருக்கிறேன். சனிக்கிழமை பகல் வேளையில் பஸ் காரில் இடம் கிடைப்பது ரொம்ப கஷ்டம் என்று எனக்கு தெரியும். புன்முறுவலித்தபடி காரின் கதவை திறந்து உட்கார சொல்லி உபசரித்தான். நீங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கலை. ஆனாலும் ரொம்ப நன்றி. நான் வீட்டிலிருந்து காலை வரும்போது ரொம்பவும் கஷ்டப்பட்டு விட்டேன். பஸ்ஸில் ஆப்பிரிக்கர்களின் கூட்டம் அதிகமாகவே இருந்தது. என் பக்கத்தில் ஆசனத்தில் உட்கார்ந்திருந்த ஒரு ஆப்பிரிக்க இளைஞன் என் மேலே உரசி கொண்டிருந்தான். கொஞ்சம் நகர்ந்து உட்காரு என்று அவனிடம் சொல்ல எனக்கு அச்சமாக இருந்தது. என்னை வெட்டி தின்று விடுவான் போல முறைத்தான். இப்பொழுதெல்லாம் ஆப்பிரிக்கர்களுக்கு இந்தியர்களை கண்டால் ரொம்ப அசட்டை. எங்கள் தாத்தா காலத்தில் ஆப்பிரிக்கர்கள் இந்தியர்களிடம் ரொம்ப பணிவாக நடந்து கொள்வார்களாம். இப்போது நாம் பேத்தி காலத்தில் வாழ்கிறோம். ஆடை பழக்க வழக்கங்கள் எப்படி காலத்தோடு மாறி போயிருக்கோ அதுபோல கருத்துக்களும் மாறிவிட்டிருக்கின்றன. ஆப்பிரிக்கர்களும் நம்மை அசட்டை செய்யும் அளவுக்கு செய்யும் அளவுக்கு மாறிவிட்டதற்கு நாம் தான் காரணம். அரசியல் அளவில் நாம் நம்மை கருப்பர் என்று கூறிக்கொள்கிறோம். ஆனால் மனத்திற்குள் நாம் மாறுபட்ட இனத்தை சேர்ந்தவர்கள். நமக்கு ஒரு தாய் தாய் நாடு ஆறாயிரம் மைலுக்கு அப்பால் இருக்கிறது. நமது மூதாதையர் அங்கிருந்துதான் வந்தவர்கள். நமது பண்பாடு கலாச்சாரம் என்று நாம் இன்னமும் ஒதுங்கி இந்தியராக வாழ்கிறோம் இல்லையா? அப்படி வாழ்வது தப்பா? தப்புதான். அதனால்தான் ஆப்பிரிக்கர்களுக்கு நம் மீது நம்பிக்கை குறைந்துவிட்டது. தங்களது உரிமைகளை பற்றி தீவிரமாக சிந்திக்க தொடங்கிவிட்டிருக்கிறார்கள். அதற்கு இடையூறாக முட்டுக்கல்லாக நிற்கும் நம்மை கண்டால் அவர்களுக்கு வெறுப்பு மூழ்வது இயற்கைதானே. இது என்ன நியாயம்? நாம் பாடுபடுகிறோம், வாழ்க்கையில் முன் முன்னேறி இருக்கிறோம். நம்முடன் சமமாக உழைக்கிறான் ஆப்பிரிக்கன். ஆனால் சம ஊதியம் கிடையாது. எங்கோ வெளிநாட்டிலிருந்து வந்து தங்கியுள்ள இந்தியனுக்கு அரசு பல சலுகைகள் வழங்கிவிட்டு இந்த நாட்டின் குடிமகனான அவனை அழுத்தப்பட்டவனாக வாழ வைத்திருப்பது நியாயமாகுமா? சுயநலத்துடன் தனக்கு கிட்டும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு முன்னேறி கொண்டு வரும் இந்தியனை அவன் எப்படி நேசிக்க முடியும்? நீங்கள் வக்கீல், வாய்சாலமாக பேசுவீங்க. இதுக்கு வழி என்னன்னு சொல்ல முடியுமா? ஒரே வழிதான் இருக்கு. நாம் இந்தியர் என்ற இன வேறுபாட்டை மறந்து அவர்களுடன் ஒன்றுபட்ட ஒன்றுபட்டு விட வேண்டும். நாட்டில் வெள்ளை கருப்பு என்ற நிறபேதம் ஒழிந்து எல்லோரும் ஒரே இனத்து மக்கள், எல்லோருக்கும் இந்த நாடு சொந்தம் என்கிற மனப்பான்மை எல்லோர் மனதிலும் ஏற்படணும். அதுதான் வழி. நமது தனித்தன்மையை நாம் மறக் ம மறக்க மறுத்தால் மறுத்தால் மூட்டையை கட்டி கொண்டு உங்கள் மூதாதையர் வந்த நாட்டுக்கே திரும்பி போய்விடணும். மிஸ்டர் தாமு, நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். கோவிச்சிக்க மாட்டீங்களே? சிலரிடம் என்னால் கோபித்து கொள்ளவே முடியாது. அதில் நீயும் ஒருத்தி. தாராளமாக பயப்படாமல் சொல்லு, மென்மையாக முறவலித்தான் அவன். அயோக்கியன் கடைசி புகலிடம் அரசியல் என்பார்கள். அதை நீ சொல்லவில்லை, ஜான்ஸ்டைன் சொல்லியிருக்கிறார். அவர் அப்படி கருதினார். என் கருத்து வேறு. அவரை விடு. உன் கண்களுக்கு நான் அயோக்கியனாவா தெரிகிறேனா? அதை சொல். கேட்டுவிட்டு மெல்ல சிரித்தான். கூப்பென்று முகம் சிவந்து போனாள் காவேரி. நெஞ்சு வேகமாக துடித்துக் கொள்வதை உணர்ந்தாள். இரக்க சுபாவமுள்ள ஒரு நல்ல மனிதர் நீங்கள். ஒப்புக்கொள்கிறேன். உங்களை பற்றி நான் கவலைப்படுகிறேன். உங்கள் கொள்கைகளை நீங்கள் அச்சமின்றி மேடைகளில் எடுத்து பேசுகிறீர்களாம். உங்கள் வீட்டில் அடிக்கடி வெள்ளையர், ஆப்பிரிக்கர், கலப்பு வர்க்கத்தார் எல்லோரும் கூடுகிறார்களாம். மீட்டிங்குகள் நடப்பதாக வெளியில் பேசிக் கொள்கிறார்கள். உங்களுக்கு இவைகளால் ஆபத்து ஏற்பட்டால் என்று அச்சமாக இருக்கு. ஆபத்து நினைத்து பயந்தால் அரசியலில் இறங்கக்கூடாது. பேசாது ஒரு டீ கடை வைத்து அதில் வரும் லாபத்திலே அமைதியாக வாழ்க்கையை நடத்தி கொண்டு போக வேணும், இல்லையா? மேலே விவா விவாதிப்பதற்குள் வீடு வந்துவிடவே அவள் நன்றி தெரிவித்து விடை பெற்று கொண்டாள். அவனுடன் சிறிது நேரம் பேசியது மனதிற்கு அமைதியையும் திருப்தியையும் அளித்திருப்பதை உணர்ந்தாள். அதற்கு பின் அவள் ஒரு வார காலம் வேலையிலிருந்து விடுப்பு எடுத்துக்கொண்டாள். மூன்று தினங்களுக்கு பின்னர் சௌந்தரியின் உடல்நிலை அபாய கட்டத்தை தாண்டி விட்டிருந்ததால் அவளை ஸ்பெஷல் வார்டுக்கு மாற்றி விட்டிருந்தனர். அப்போது அவள் நாள் முழுவதும் அண்ணியுடன் கூடவே இருந்து கவனித்து கொள்ள முடிந்தது. இடையே இருமுறை காலையும் மாலையும் வீட்டிற்கு போய் உடை மாற்றிக்கொண்டு சாப்பாடு சாப்பிட்டு வர செல்ல நேர்ந்தது. அப்பொழுதெல்லாம் மிகவும் துணிவுடன் தாமோதரனுக்கு ஃபோன் செய்து அவனது உதவியுடன் அவள் காரில் போய் வந்து கொண்டிருந்தாள். அந்த உதவி சௌந்தரி ஆஸ்பத்திரியில் இருந்த ஆறு வாரங்கள் தொடர்ந்து அவளுக்கு கிடைத்தது. அவளும் மகிழ்ச்சியுடன் ஆவலுடன் அதை ஏற்றுக்கொண்டாள். தாமோதரன் சொல்லும் அரசியல் சங்கதிகளை கவனமாக கேட்டு ஆச்சரியப்பட்டாள். அவன் சொன்ன ஜோக்குகளுக்கு குலுங்க குலுங்க சிரித்தாள். அவன் வாங்கி தந்த ஐஸ்கிரீம் கோன்களை ஆர்வத்துடன் குழந்தையைப் போல் நாவினால் நக்கி சுவைத்துவிட்டு கடைக்கண்ணால் தன்னை அவன் கவனிப்பதை உணர்ந்து முகம் சிவக்க, ஐஸ்கிரீமை பின் எப்படி சாப்பிடுவதாம், கடித்தா விழுங்க முடியும் என்று செல்லமாக சிணுங்கினாள். அவனது அருகாமை, அவன் பேச்சு, அவன் காட்டிய அன்பு, அவன் உதவிகள் எல்லாமே அவளுக்கு இனித்தன. அவனை அவளுக்கு ரொம்பவும் பிடித்து போய்விட்டது. அன்று காலை அண்ணி சௌந்தரி ஓரளவுக்கு உடல்நிலை குணமாகி வீட்டுக்கு வந்திருந்தாள். அந்த மகிழ்ச்சியை கொண்டாட தாமோதரன் அழைப்பை எம் மறுக்க முடியாது காவேரி அவனுடன் ஒரு சினிமாவுக்கு போயிருந்தாள். இரவு பத்து மணி அளவில் வீட்டிற்குள்ளே வந்து நின்ற தங்கையை முன்னறையில் கூண்டு புலி போல உலாவிக் கொண்டிருந்த அண்ணன் கோபத்துடன் வெறித்தான். அப்படியே நில்லு, உங்ககிட்ட பேசணும். எத்தனை நாளா அவனோட உனக்கு இந்த சிநேகிதம்? ஆத்திரத்துடன் கத்தினான் லோகேந்திரன். திடுக்கிட்டு போன காவேரிக்கு சற்றென்று பேச இயலவில்லை. முகத்தை கடுத்து கொண்டு நின்ற யசோதாவை பார்க்க கூசினாள். ஆஸ்பத்திரிக்கு போய் வர கார் கொடுத்து உதவினார், அது தப்பா? குமரினாள் மெல்லிய குரலில். தெரிஞ்சிருந்தும் தப்பான்னு கேட்கிறியே, உனக்கு எத்தனை திமிர்? அவனது அரசியல் கொள்கை நமக்கு ஒத்து வராதுன்னு அவனுக்கு பெண் கொடுக்க அண்ணா மறுத்ததை இத்தனை சீக்கிரத்தில் நீ மறந்துட்டியா? அவன் சிநேகிதத்தாலே உன் வேலைக்கு ஆபத்து, உன்னாலே எங்களுக்கு ஆபத்து. நாளைக்கே ஒரு சிஐடி நம்ம வீட்டு வாசல்லே வந்து நிற்பான். வேண்டாம்னு ஒதுக்கினவனோடு ஊர் சுத்திட்டு எங்க மானத்தை விலை பேசுறியே, உனக்கு எத்தனை ஆணவம்? சொல்லிக்கொண்டே கையை ஓங்கியபடி தங்கையை நெருங்கினான். அண்ணா, don't be stupid என்று கூறியபடி அவள் பின்னால் நகருமுன் பளீர் என்று ஒரு அறை கன்னத்தில் விழவே காவேரி அவமானமும் கோபமும் வேதனையும் தாளாது அண்ணி என்று அலறிவிட்டாள். படுக்கையில் நின்று எழுந்து தள்ளாடியபடி வெளியே வந்த சௌந்தரியன் முகம் வெ வெளிப்படைந்து போனது. அவளது கால்கள் தடுமாறின. லோகேந்திரா, என்ன காரியம் செஞ்ச? தோலுக்கு உசந்து வளர்ந்துட்ட பெண்ணை கை தொட்டு அடிக்க உனக்கு யார் அதிகாரம் தந்தது? மெல்லிய குரலில் கேட்டாள். யார் தரணும்? வீட்டுக்கு எஜமானன் அவர். அவருக்கு எதிராக நடந்தா? சீறிக்கொண்டு குறுக்கிட்டாள் யசோதா. நான் உசிரோடு இருக்கிற வரை யாரும் விரலால கூட காவேரியை தொடக்கூடாது, புரிஞ்சுக்கோங்க. பேச்சு தடுமாற, கண்கள் மேலே சொருக, மயக்கமாகி தடால் என்று சௌந்தரி தரை மீது விழுந்தாள்.